கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஆதியாகம புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். எனது அன்பு இறைமக்களே, ஆதியாகம புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த காயின் ஆபேல் இரண்டு சகோதரருடைய சம்பவத்தை ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே பதிவு செய்திருக்கும். இப்போது வாசிக்கப்பட்ட அந்த வசனம், காயின் ஆபேலுக்கு விரோதமாக செயல்பட்டு வயல்வெளியில் கொலை செய்கிறான். அதுதான் அந்த வசனம் தான் வாசிக்கப்பட்டது. இந்த வசனத்தை நாம் சிந்திப்போம், தியானிப்போம் என்று பார்த்தால், இது மனித வரலாற்றில் முதல் முதலாவதாக நடந்த ஒரு கொலை. இது மதத்தின் பெயரில் இந்த கொலை நடந்திருந்தாலும் இன்றைய காலகட்டத்திலே நாம் வாழ்கிற சமுதாயத்திலே, உலகத்திலே மதத்தின் பெயரில் அதிகமான கொலைகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் நேரடியாக பார்க்கிறோம், அறிகிறோம். அப்போ ஒரு மதம் என்பது மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு மட்டுமே அது உதவ வேண்டும். மதம் என்பது அடுத்தவர்கள் மீது அன்பு செலுத்துகிற காரியம் மட்டுமே அது இருக்க வேண்டும். ஆனால் இந்த மதத்தின் பெயரில் நடக்கிற வன்முறைகள், நடக்கிற கொலைகள் அதிகமாக இருக்கிறதை பார்க்கிறோம். இப்படி மதத்தின் பெயரிலே, கிறிஸ்துவ மதத்தின் பெயரிலே கொலையோ வன்முறையோ நடக்கும் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு அது எதிர்ப்பான காரியம், அது விருப்பமில்லாத காரியம், அவருக்கு எதிரான காரியம். எப்போது ஒரு மதம் மனிதனை அன்பிலே, அரவணைப்பிலே, ஐக்கியத்திலே இணைக்கிறதோ அதுதான் சிறந்த மதம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இப்போது இந்த வசனத்தின் மூலமாக நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், நாம் வாழ்கிற சமுதாயத்திலே மதத்தின் பெயரிலே எண்ணற்ற கொலைகள் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அது கடவுளுக்கு விரோதமான காரியம். இதற்காக மதத்தின் பெயரிலே வன்முறைகள், மனிதர்களுக்கு விரோதமான காரியங்கள், கொலைகள், உயிர் பறிப்புகள், இதெல்லாம் மதத்தின் பெயரிலே நடக்கக்கூடாது என்று கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இதற்காக பாரத்தோடு ஊக்கத்தோடு நாம் ஜெபிப்போம். நாட்டிலே உலகத்திலே அமைதியும் சமாதானம் நிலவட்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.